அனைவருக்கும் வணக்கம். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்திலே சற்று முன்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரும் அதே போன்று அமைச்சரவனுடைய ஊடக பேச்சாளருமாகிய டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருடைய தலைமையில் நடைபெற்றது. இதன் போது அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் திரு ஹர்ஷ பண்டார் ஆகியோரும் இணைந்திருந்தார்கள். எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். முதலாவதாக எடுக்கப்பட்ட தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது வெளிநாட்டு கடன் மீள்கட்டமைப்பு செயல்முறைக்கு அமைய இலங்கை அரசுக்கும் ஜப்பான் அரசுக்கும் இடையிலான பரிமாற்று பத்திரம் மற்றும் இலங்கை அரசுக்கும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவராண்மை நிறுவனத்துக்கும் இடையிலான திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிடல் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த ஒரு யோசனையாக இது காணப்படுகின்றது. இலங்கை அரசால் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் கடன் மீள்கட்டமைப்பு கலந்துரையாடல்களை பூர்த்தி செய்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்ட பின்னர் ஜப்பான் அரசுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல்களுக்கு அமைய ஜப்பான் அரசுடன் கடன் மீள்கட்டமைப்பு செயல்முறையை பூர்த்தி செய்வதற்கான பரிமாற்று பத்திரம் மற்றும் திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. கையொப்பமிட வேண்டிய குறித்த ஆவணங்களுக்கு சட்டமா அதிபருடைய ஒப்புதல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதற்கமைய ஜப்பான் அரசுடன் பரிமாற்று பத்திரம் மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவராண்மை நிறுவனத்தினுடனான திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இரண்டாவது தீர்மானமாக அமைய பெற்றிருப்பது ஒருங்கிணைந்த கிராமிய நகர அபிவிருத்தி மற்றும் காலநிலை மாற்றங்களுக்கு ஈடுகொடுக்கக்கூடிய தாங்குதிறன் கருத்திட்டம் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. தற்போதைய அரசாங்கம் குறிப்பாக கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பாக கூடுதலான கரிசனை கொண்டு செயற்பட்டு வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். உலக வங்கியினுடைய உலக வங்கியின் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் சலுகை கடன் தொகை மற்றும் சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தினுடைய தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளின் அடிப்படையில் உணவு பயிர்கள், பெருந்தோட்ட பயிர்கள், கால்நடைகள் மற்றும் கடல் உணவு உற்பத்திகள் உள்ளிட்ட விவசாய துறையில் அனைத்து துறைசார் உற்பத்தி திறன், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சந்தையில் போட்டித்தன்மை மற்றும் காலநிலை மாற்றங்களுக்கான தாங்குதிறனை அதிகரித்தல் போன்ற முக்கிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டதாக இந்த கருத்திட்டம் காணப்படுகின்றது. ஒருங்கிணைந்த கிராமிய நகர அபிவிருத்தி மற்றும் காலநிலை மாற்றங்களுக்கான தாங்குதிறன் கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. காலநிலைக்கு மிடுக்கான விவசாயம் மற்றும் பன்முகப்படுத்தல், நீர்வள முகாமைத்துவம், பொருளாதார சமத்துவத்தை உறுதிப்படுத்தல், இயலளவு விருத்தி மற்றும் பயிற்சி உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் வழங்கல் வசதிகளை அபிவிருத்தி செய்தல் போன்ற தலையீடுகள் மற்றும் செயற்பாடுகள் குறித்த விடயங்கள் இந்த கருத்திட்டத்திலே உள்ளடங்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் தொடக்கம், அதாவது ஐந்து வருட காலத்து காலத்துக்குரியதாக இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது.
மூன்றாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் திடீர் விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டுமானம் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வழங்கல் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட சனத்தொகை காணப்படுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாவட்ட வைத்தியசாலையாக இது காணப்படுகின்றது. திடீர் விபத்துக்கள் மற்றும் திடீர் விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவினுடைய கட்டுமானம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்குவதற்காக உயர்ந்தபட்சம் அறுநூறு மில்லியன் இலங்கை ரூபாய்களை நன்கொடையாக வழங்குவதற்கு இந்திய அரசு உடன்பாடு தெரிவித்திருக்கின்றது. அப்பணிகளுக்கு இரு தரப்பினருக்கிடையே கையொப்பமிடுவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஒப்பந்தத்திற்கு வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சனுடைய உடன்பாடு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நான்கு மாடி கட்டடம் மன்னார் மாவட்டத்திலே அதன் ஊடாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாளைக்கு தற்பொழுது மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வெளிநோயாளர் பிரிவுக்கு ஐநூறு தொடக்கம் எழுநூறு நோயாளிகளும் அதே போன்று அனுமதிகள் ஒரு நாளைக்கு இருநூற்றி எழுபது அளவில் இடம்பெறுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். நான்காவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது அரசு சேவைக்கு ஏற்புடையதாக காணப்படுகின்ற சட்டங்கள் மற்றும் ஒழுங்கு விதிகளை மீளாய்வு செய்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. அதாவது தற்போது பிரித்தானிய கட்டளை சட்டங்கள், அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொடக்கம் எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே இயற்றப்பட்ட பாராளுமன்ற சட்டங்கள், அதே போன்று ஒழுங்கேற்பாடுகளுக்கு அமைய இந்த விடயங்கள் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே சமகால விடயங்களுக்கு ஏற்ப அவை இற்றைப்படுத்தப்படாதன் காரணமாக மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்குவதில் பிரச்சனை காணப்படுகின்றது. எனவே குறிப்பாக இவை தொடர்பாக அரை ஆராய்வுகளை ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மக்கள் பங்கு பெற்றல், அதே போன்று மக்களுடைய மக்கள் அதே போன்று அரசு அதிகாரிகளும் இவற்றுக்கு தங்களுடைய அதாவது ஆலோசனைகளை வழங்கக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. உயர்ந்த ஒரு சேவையை வழங்குகின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இந்த மாற்றங்கள் செய்யப்பட வேண்டிய தேவை காணப்படுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அதன் அடிப்படையில் சமகால அரசு சேவைகளுடைய தேவைகளுக்கு ஏற்புடைய வகையிலும் மற்றும் பொதுமக்களுடைய தேவைகளை வினைத்திறனாக மேற்கொள்வதற்கும் இயலுமாகும் வகையில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டங்கள், ஒழுங்கு விதிகள், நடவடிக்கை முறைகளில் காணப்படுகின்ற தடைகளை நீக்குவதற்கு தேவையான சட்ட ரீதியானதும் நிர்வாக ரீதியானதுமான மறுசீரமைப்புகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. குறித்த அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை பெற்றுக்கொண்டு தற்போது காணப்படுகின்ற சட்டங்கள், ஒழுங்கு விதிகள் மற்றும் நடவடிக்கை முறைகளில் மேற்கொள்ள வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான விதிமுறைகளுடன் கூடிய அறிக்கைகளை பெற்றுக் கொள்வதற்காக பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சனுடைய செயலாளருடைய தலைமையிலே ஏனைய அதிகாரிகளுடைய ஒரு குழு ஒன்று நியமிப்பதற்கு பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றது. குறிப்பாக இதனூடாக கிராமிய வறுமையை ஒழிக்கின்ற ஒரு நோக்கம் காணப்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதற்கமைய வளமான நாடு அழகான வாழ்க்கை தேசிய கொள்கைக்கு அமைவாக கிராமிய தொழில் முயற்சிகள் மற்றும் வாழ்வாதார விருத்தி, உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் இயலளவு விருத்தி மூலம் கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்ற நோக்கில் மிகவும் விரிவான அணுகுமுறையுடன் கூடிய கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இயலுமாகும் வகையில் சட்ட ரீதியான சுபிட்சத்துக்கான அபிவிருத்தி செயலணி கட்டமைப்பு, விடயதான மற்றும் பணிப்பொறுப்புகளை மீள்கட்டமைத்து கிராமிய அபிவிருத்தி செயலணி என பெயரிடுவதற்கு கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மொரட்டுவு பேராதனை பௌத்த மற்றும் பாலி சபரகமு களனி மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகங்களில் இடைநிறுத்தப்பட்டுள்ள கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அமைச்சரவை பத்திரம் அதுக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. கோவிட் தொற்று மற்றும் அதற்கு பின்னர் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக அதாவது ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த பல்கலைக்கழகங்களில் கட்டுமான பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மொரட்டுவ பேராதனை பௌத்த மற்றும் பாலி சபரகமு களனி மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகங்களுடைய பல்கலைக்கழகங்கள் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையை கருத்தில் கொண்டு முன்னுரிமை அடிப்படையில் நடைமுறைப்படுத்த வேண்டியதாக அடையாளம் காணப்பட்டுள்ள விடுதி வசதிகள், சிற்றுண்டி சாலைகள் போன்ற ஏனைய பொது வசதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறித்த பெருகை முறைமைகளை கடைபிடித்து பூர்த்தி செய்வதற்கும் எஞ்சிய வேலை விடைதானங்களை தேவைகளின் அடிப்படையில் மீண்டும் மீளாய்வு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்வதற்கு எதிர்பார்த்திருப்பதாக இதன்போது அமைச்சரவை பேச்சாளர் இதன்போது தெரிவித்திருந்தார். வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான சேவையினுடைய சி எஃப் எம் ஐம்பத்தி ஆறு ஐந்து பி இயந்திரத்தை திருத்தம் செய்வதற்கான ஒப்பந்தம் மற்றும் பராமரிப்பு திருத்த வேலைகள் மற்றும் வெளிநாட்டு தொழிற்பாட்டு இயந்திர பிரித்து சீராக்கல் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் தொடர்பான தீர்மானமாக காணப்படுகின்றது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான சேவையினுடைய சி எஃப் எம் ஐம்பத்தி ஆறு ஐந்து பி இயந்திரத்தை திருத்தம் செய்வதற்கான ஒப்பந்தம் மற்றும் பராமரிப்பு திருத்த வேலைகள் மற்றும் தொழிற்பாட்டு இயந்திர பிரித்து சீராக்கல் ஒப்பந்தத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்ட சர்வதேச போட்டி விலைமுறை கோரப்பட்டிருக்கின்றது. அதற்காக ஏழு விலைமனுதாரர்கள் விலைமுறைகளை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழு மற்றும் அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள நிரந்தர பெருகை நிரந்தர பெருகை குழுவினுடைய விதிமுறைக்கு அமைய விவரங்களுடன் கூடிய பதிலளிப்புகளை சமர்ப்பித்துள்ள குறைந்த விலை மனுதாரரான லஃப்தன்சா டெக்னிக் எல்எஸ்டி ஹம்பர்க் ஆகிய நிறுவனத்துக்கு குறித்த ஒப்பந்தத்தை நான்கு வருடங்களுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய முப்பத்தி ஆறாம் இலக்க புலமை சொத்து சட்டத்தை திருத்தம் செய்வதற்கான ஒரு அமைச்சரவை பத்திரமாக இது காணப்படுகிறது. இதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரமாக இது காணப்படுகின்றது. உலகளாவிய புலமை சொத்து நிர்வாகத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற மெட்ரிக் பதிவுக்கு அணுகுவதற்காக நடவடிக்கைகளை தொடர்ந்தும் தொடர்ந்து வருகின்ற காலங்களில் மேற்கொள் மேற்கொள்வதற்காகவும் அதற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி ஆறாம் இலக்க புலமை சொத்து சட்டத்தில் தேவையான திருத்தங்களை மேற்கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி இருபது இரண்டு பன்னிரண்டு அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க தயாரிக்கப்பட்டுள்ள சட்டம் மூலம் பாராளுமன்ற அங்கீகாரத்துக்காக இதுவரை சமர்ப்பிக்கப்படாத சமர்ப்பிக்கப்படாமல் காணப்படுகின்றது. அதற்கமைய வர்த்தக குறியீடு மற்றும் சேவை குறியீடுகளை சர்வதேச ரீதியில் பதிவு செய்வதற்கும் அதனுடன் தொடர்புடைய மேலதிக திருத்தங்கள் சில குறித்த சட்ட மூலத்தில் உட்சேர்த்துக் கொள்வது பொருத்தமானதென அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த திருத்தங்களை உள்ளடக்கி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டினுடைய முப்பத்தி ஆறாம் இலக்க புலமை சொத்து சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இன்னும் சில நியமனங்கள் தொடர்பான முடிவுகளாக இவை காணப்படுகின்றது. கல்வி வெளியீட்டு ஆணையாளர் நாயகம் பதவிக்கு மேலதிக கல்வி வெளியீட்டு ஆணையாளர் நாயகமாக கடமையாற்றுகின்ற கல்வி நிர்வாக சேவையினுடைய விசேடத்தர அதிகாரியான டி ஏ சுபாசினி தெமட்டகொட அவர்களை நியமிப்பதற்கு அதாவது அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. நுவரெலிய நிர்வாக மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் பதவிக்கு தற்போது கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தினுடைய மேலதிக பணிப்பாளர் நாயகம் நிர்வாகம் பதவியிலே கடமையாற்றுகின்ற இலங்கை நிர்வாக சேவையினுடைய விசேடத்தர அதிகாரியான திருமதி R A D T N Tennakoon அவர்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மாத்தறை நிர்வாக மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அல்லது அரசாங்க அதிபர் பதவி நியமனம் தொடர்பான இன்னும் ஒரு நியமனம் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் மேலதிக செயலாளராக கடமையாற்றுகின்ற இலங்கை நிர்வாக சேவையினுடைய விசேடத்தர அதிகாரியான திரு ஓபாத விதான சந்தன திலகரத்ன அவர்களை மாத்தறை மாவட்டத்தினுடைய நிர்வாக அதாவது அரசாங்க அதிபர் பதவிக்கு நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு குறித்த நியமங்களை நியமனங்களை செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. தாபன விதிக்கோவினுடைய முதல் முதலாவது பகுதி பனிரெண்டின் எட்டு ஐந்து அத்தியாயத்தினுடைய உபபிரிவை திருத்தம் செய்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. அரச ஊழியர்களுடைய விடுமுறை தொடர்பான ஏற்பாடுகள் தாபன விதிக்கோவினுடைய முதலாம் பகுதியில் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டிற்கு வெளியே கழித்த விடுமுறையின் பின்னர் மீண்டும் கடமைக்கு திரும்பிய உத்தியோகத்தர் ஒருவர் கடமைக்கு மீள் திரும்பிய அதே ஆண்டில் அல்லது அதை அடுத்து வருகின்ற ஆண்டில் எட்டு ஐந்தாம் உபபிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதன் பிரகாரம் தொடர்ச்சியான ஒன்பது மாத சேவையினை பூர்த்தி செய்வதற்கு முன்னர் மீண்டும் ஒரு முறை நாட்டிற்கு வெளியே கழிப்பதற்காக குறித்த விடுமுறையை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் விடுமுறையை விட்டு மீண்டும் கடமைக்கு திரும்பிய அதே ஆண்டில் அவர் அதுவரையில் ஓய்வு விடுமுறை எதனையும் பெற்றிராத சந்தர்ப்பத்தில் அது மாத்திரமாக அது மாத்திரமாக ஏற்புடையதாக காணப்படுகின்றது. குறித்த ஏற்பாடுகளுக்கு அமைய ஏதேனும் ஒரு ஊழியருக்கு ஒரு ஆண்டில் தனிப்பட்ட விடயங்களுக்கு உயர்ந்தபட்சம் இரு தடவைகள் மாத்திரமே வெளிநாடு செல்வதற்கு இயலுமை காணப்படுகின்றது. அரசு ஊழியர்கள் தற்போது பல்வேறு கடமைகளுக்காகவும் தனிப்பட்ட விடயங்களுக்காக குறுகிய காலத்துக்கு வெளிநாடுகளுக்கு செல்கின்றமையால் தாபன விதிக்கோவினுடைய முதலாவது பகுதி பன்னிரண்டு அதாவது எட்டு ஐந்து அத்தியாயத்தினுடைய உபபிரிவுக்கு அமைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் முகம் கொடுக்கின்றார்கள். எனவே நாட்டுக்கு வெளியே செலவிடுகின்ற விடுமுறையின் பின்னர் கடமைக்கு திரும்பிய அதிகாரி ஒருவர் குறித்த ஆண்டிலேயே மீண்டும் ஒரு முறை விடுமுறையை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்கும் போது குறித்த ஊழியருக்கு அவ்வாறு விடுமுறை பெற்றுக்கொள்கின்ற ஆண்டில் உரித்தான எஞ்சிய ஓய்வு விடுமுறையை பெற்றுக்கொள்வதற்கு இயலுமாகும் வகையில் அந்த எட்டு ஐந்து உபபிரிவை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. கடவுச்சீட்டு அச்சிடுவதை துரிதப்படுத்துவதற்கு தேவையான மேலதிக பணியாளர்களை வழங்குதல் தொடர்பான ஒரு அமைச்சரவை தீர்மானமாக காணப்படுகின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்கள் இந்த முத்திரை, அதாவது இடுவதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை தவிர்க்கின்ற அடிப்படையில் தான் இந்த அமைச்சரவை தீர்மானம் நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. கடவுச்சீட்டு பற்றாக்குறை தவிர்ப்ப தவிர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள புத்திஜீவிகள் குழுவுடைய விதந்துரையை விதந்துரை பி வகை கடவுச்சீட்டுகள் பதினோரு லட்சத்தினை சமகால விநியோகஸ்தர்களுக்கு வழங்குவதற்கான பெருகை செயல்முறை தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க தற்போதுள்ள கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை நீக்குவதற்காக குடியரவு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் மேற்கொள்வதன் மூலம் நாளொன்றுக்கு நான்காயிரம் கடவுச்சீட்டுகள் வீதம் வெளியிடுவதற்கான வேலை திட்டம் ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு தேவையான மேலதிக பணிக்குழாத்தினரை குறித்த திணைக்களத்தில் கடமையாற்றி ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்களை அரசு சேவைகள் ஆணைக்குழுடைய உடன்பாட்டுடன் ஒப்பந்த அடிப்படையில் கடமையில் ஈடுபடுத்துவதன் மூலமும் மற்றும் தற்போது அரசு சேவையில் ஈடுபடுகின்ற ஊழியர்களை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரிடம் கேட்டறிந்து இணைப்பு செய்வதன் மூலமாக ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் ஒரு இறுதியான தீர்மானம் உள்நாட்டு தெங்கு சார் உற்பத்தி தொழில்துறை மற்றும் நுகர்வோரை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் எமது நாட்டில் தெங்கு உற்பத்தி போதுமான அளவு இன்மையால் உள்நாட்டு நுகர்வுக்காக சந்தையில் தேங் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக தற்காலிக உள்நாட்டு தேங்காய் உள்நாட்டு தெங்கு உற்பத்தியை அதிகரிப்பதற்கு இயலுமாகும் வகையில் தேங்காயை மூலப்பொருளாக கொண்டு இயங்குகின்ற தொழில்துறைகளுக்கு தேவையான தேங்காய் சில் மற்றும் தேங்காய் சில் சார்ந்த ஏனைய மூலப்பொருட்கள் தற்போது நடைமுறையில் உள்ள சட்ட ரீதியான ஏற்பாடுகளுக்கு இணங்கி துரிதமாக இறக்குமதி செய்யக்கூடிய வகையில் குறித்த தரப்பினருடன் கலந்துரையாடி அதற்கான பொறிமுறையை தயாரிக்குமாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சருடைய செயலாளருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக விவசாய திணைக்களம், தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம், தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை, தாவர தொற்றுக்காப்பு சேவை மற்றும் இலங்கை தர நிர்ணய கட்டளைகள் நிறுவனம் இணைந்து தாவர குளிரூட்டப்பட்ட தேங்காய்ச்சீல் மற்றும் உலர் தேங்காய்ச்சீல் துண்டுகள், அதாவது கொப்பர அல்லாத தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் பதனிடப்பட்ட தேங்காய் பூ போன்றவற்றுடைய இறக்குமதிக்கு ஏற்புடைய வழிகாட்டி ஒன்று தயாரிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த வழிகாட்டியை கடைபிடித்து இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான கொள்ளளவை கொண்டுள்ள தேங்காய் சீல் சார்ந்த உற்பத்திகளையும் மற்றும் தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு தேவையான உலர் தேங்காய் சீல் துண்டுகளையும் கொப்பரா அல்லாத இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் அவர்கள் இணைந்து சமர்ப்பித்த அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இவைதான் எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களாக காணப்படுகின்றது.
ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அமைச்சரவை பேச்சாளர் சுருக்கமான முறையிலே பதில்களை வழங்கியிருந்தார். அவற்றை நாங்கள் சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். வாகன இறக்குமதி தொடர்பாக இதன் போது ஊடகவியலாளர்கள் பல்வேறு கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். ஐந்து வருடங்களுக்கு பின்னர் அரசாங்கம் இந்த வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களாக தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக மக்களுடைய கோரிக்கை இது தொடர்பாக காணப்பட்டது. பொருளாதாரம் மறுசீரமைப்பு தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. எனவே பாராளுமன்றத்தில் இது தொடர்பான கெசட் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. மூன் அதாவது வெளிநாட்டு இருப்பை பேணக்கூடிய அடிப்படையில் தான் இந்த வாகன இறக்குமதி மேற்கொள்ளப்படும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன பெர்மிட் வழங்கப்படுமா என்று இதன் போது வினவப்பட்டது. ஒருபோதும் அவ்வாறான ஒரு தீர்மானம் எட்டப்படவில்லை. வேலையை செய்யக்கூடிய அல்லது கடமையை செய்யக்கூடிய அடிப்படையில் அவர்களுக்கு வாகனம் வழங்கப்படும். திருப்பும் மீண்டும் அந்த பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் அவற்றை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டிய பொறுப்பு காணப்படுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. பூல் தொடர்பாக வாகனங்களை பேணுவதற்குரிய ஒரு கொள்கை காணப்படுகிறது. இருப்பினும் பூல் தொடர்பான வாகனங்களை பேணக்கூடிய இயலுமை காணப்படவில்லை என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. பஸ் பேருந்துகள் இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுற்றுலாத்துறையை விருத்தி செய்கின்ற அடிப்படையில் தான் பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற அந்த ஒத்துழைப்பு வழங்குகின்ற ஒரு சேவையாக அதனை கருதலாம் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். எனவே இந்த வெளிநாட்டு இருப்பை பேணக்கூடிய அடிப்படையில் தான் இந்த வாகன இறக்குமதி மேற்கொள்ளப்படும் என்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வாகன இறக்குமதி அனுமதிக்கப்பட்டதாகவும் தற்பொழுது இந்த எல்லை ஒன்று தசம் இரண்டு பில்லியனாக காணப்படுகின்றது என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். மத்திய வங்கி மதை போன்ற நிதியமைச்சருடைய ஆலோசனைகளுக்கு ஏற்ப இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக லசந்த விக் விக்ரமதுங்க அவருடைய படுகொலை தொடர்பாக இதன் போது ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். குறிப்பாக மூன்று சந்தேக நபர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய அந்த விடயம் தொடர்பாக இதன் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது. இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆறாம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் வடக்கு தெற்கு என்று பல பகுதிகளிலே ஊடகவியலாளர் அதே போன்று ஏனைய சமூக செயற்பாட்டாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் அதாவது அரசாங்கம் அரசாங்கத்துக்கு மக்கள் வரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த வரத்துக்கேற்ப அரசாங்கம் அந்த விடயங்களை நீதியான முறையில் தீர்வுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் செயற்படுகின்றது. ஒருபோதும் மக்கள் அபிலாசைக்கு புறம்பாக அரசாங்கம் செயற்படாது. நீதிமன்றம் அது தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய அதிகாரம் காணப்படுகின்றது. கொலைகாரர்களுக்கு ஒருபோதும் தப்பித்து தப்பித்துக் கொள்ள முடியாது. தண்டனை உரிய முறையில் வழங்கப்படும். விசாரணை க்கு உயர்ந்தபட்ச ஒத்துழைப்பை அரசாங்கம் வழங்க தயாராக இருக்கின்றது. எனவே லசந்த விக்ரமதுங்கவுடைய கொலை தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களம் எடுத்துக்கொண்ட தீர்மானம் தொடர்பாக அரசாங்கம் ஆய்வு செய்து வருகின்றது. எனவே அரசாங்கத்தினுடைய முடிவும் அறிவிக்கப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் இது தொடர்பான விடயங்களுக்கு அழைக்க முடியுமா என்று இதன் போது வினவப்பட்டது. எனவே சட்டமா அதிபருடைய ரோல் தொடர்பாகவும் இதன் போது வினவப்பட்டது. அரசாங்கம் இது தொடர்பான விடயங்களை அவதானித்து வருவதாக இதன் போது குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக எந்த ஒரு வழக்கையும் குறிப்பாக கிடப்பில் போட வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு காணப்படவில்லை. தாமதம் இருப்பது குறிப்பாக தொழில்நுட்ப ரீதியான விடயங்கள் காரணமாகத்தான் தாமதங்கள் இருக்கின்றது.
எனவே மக்கள் வரம் கிடைக்க முன்னர் நடைபெற்ற விடயங்களாக இது காணப்படுகின்றது. எனவே அரசாங்கம் இதுக்காக அவதானத்தை செலுத்தி வருகின்றது. அதே போன்று ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய அடிப்படையில் அதுக்குரிய பின்னணி உருவாக்கப்படும் என்றும் இதன் போது நாட்டுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய அடிப்படையிலே தாம் செயற்பட போவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக சில ஃபைல்கள் ஒழித்து வைக்கப்பட்டு பின்னர் எடுக்கப்படுவது தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. குறிப்பாக கடந்த காலங்களில் சில ஃபைல்கள் ஒழித்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஃபைல்கள் தற்பொழுது வெளிக்கொணரப்படுகின்றது. இது அரசியல் ரீதியான ஒரு தீர்மானம் கிடை கிடையாது. குறிப்பாக அதன் ஊடாக தற்பொழுது ஊழல் செய்தவர்கள் தற்பொழுது சட்டத்தின் முன் கொண்டு வரப்பட கொண்டு வரப்படக்கூடிய இயலுமை காணப்படுவதாக இதன் போது வினவப்பட்டது. அதாவது நியமனங்கள் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. இன, மத, மொழி அடிப்படையில் ஒருபோதும் நியமனங்கள் வழங்கப்படுவது கிடையாது. தகுதியை அடிப்படையாக கொண்டுதான் நியமனங்கள் வழங்கப்படுகின்றது. தகுதியை தான் இதன் போது அவர்கள் அரசாங்கம் என்ற அடிப்படையில் ஒருவருடைய தகுதியை தான் அலசி ஆராய்ந்து பார்க்கின்றது. நாடு தற்பொழுது மாற்றமடைந்திருக்கின்றது. எனவே மக்களும் மாற்றமடைய வேண்டிய நிலவரம் காணப்படுகின்றது. இதன் போது மாற்றமடைய வேண்டும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். பொருளாதார உறுதிப்பாடு மிக முக்கியமானது. அரசாங்கம் தற்பொழுது அரசியல் யாப்பு திருத்த திருத்தத்துக்கு முன்னுரிமை வழங்குவதற்கு முன்னர் பொருளாதார உறுதிப்பாட்டை ஏற்படுத்தி இதன் பின்னர் அரசியல் யாப்பு சீர்திருத்தம் தொடர்பாக கவனத்தை செலுத்தும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் கைது செய்யப்படுவாரா, கம்மன் பில் அவர்கள் தெரிவித்த கருத்து தொடர்பாக இதன் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது. விசாரணை அதிகாரிகள் விசாரணை அல்லது அந்த நிறுவனங்களுடைய அறிக்கைகளுக்கு ஏற்ப அந்த விடயங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இத்தாலி இத்தாலி நாட்டிலே பணிபுரியுடைய விசா அதே போன்று கடவுச்சீட்டு தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது தொடர்பாக வெளிநாட்டில் உள்ள அமைச்சுக்கு இந்த விடயம் முன்கொண்டு அவர்களுக்கு இது அறியத்தரப்படும் என்றும் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்றும் இதன் போது தெரிவிக்கப்பட்டது. நெல் உத்தரவாத விலை தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. பாவனையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத அடிப்படையிலே அரிசி கட்டுப்பாட்டு விலை தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்றது. ஒருபோதும் அரசாங்கம் அதனை மாற்றி அமைப்பதற்கு முயற்சிக்கவில்லை. தற்பொழுது விவசாயிகளுக்கு குறிப்பாக அரிசி உத்தரவாத விலை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற தரமான நெல் நெல் சந்தைப்படுத்தும் சபை ஊடாக கொள்வனவு செய்யப்பட இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நாடு நூற்றி இருபது ரூபாவுக்கும், அதே போன்று சம்பா நூற்றி இருபத்தைந்து ரூபாவுக்கும், அதே போன்று கீரி சம்பா நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. இந்திய மீனவர்களுடைய விடயம் தொடர்பாக பிரஸ்தாபிக்கப்பட்டது. இது காலாகாலமாக நடைபெற்று வருகின்ற பிரச்சனை. இந்திய மற்றும் இலங்கை ராஜதந்திர தந்திர ரீதியான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இலங்கையினுடைய அந்த கடற்பரப்பில் இருக்கக்கூடிய மீன்வளத்தை நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்புடைய வகையிலும் அதே போன்று மீனவர்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக பட்டதாரிகளுடைய நியமனம் தொடர்பாக வினவப்பட்டது. பிரதமர் பிரதமர் அவருடைய செயலாளர் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழு இது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து வருகிறது. கல்வி மற்றும் சுகாதார அமைச்சிலே முன்னுரிமைப்படுத்தப்பட்ட அடிப்படையிலே அந்த நியமனங்கள் ஆராயப்பட்டு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட பட இருக்கின்றது. முப்பத்தையாயிரம் பேருக்கு வழங்கப்படுமா என்று இதன் போது வினவப்பட்டது. அவ்வாறு அல்ல, முன்னுரிமை அடிப்படையில் அரசு நியமனங்கள் வழங்கப்பட உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக அரசு சேவையில் இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட் தொடர்பாக குறிப்பாக தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் அது தொடர்பான விடயங்களும் அலசி ஆராயப்பட்டு வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் ஜனாதிபதி செயலக பிரதானி பதவியை வகிக்கின்றார் என்று வினவப்பட்டது. அவர்தான் அந்த பதவியில் தற்பொழுது அந்த பதவி அமைச்சுக்கு அமைச் அமைச்சருக்கு மேலதிகமாக ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஜனாதிபதியுடைய பிரதானி செயலகத்தினுடைய பிரதானி பதவியும் அவர்தான் வகிக்கின்றார். அதர் அவர் அதற்காக வேதனத்தை பிரத்தியமாக பெற்றுக்கொள்வது கிடையாது என்று இதன் போது வினவப்பட்டது. வெளிநாட்டு சேவையிலே குறிப்பாக அரசியல் நியமனம் இடம்பெறுமா என்று வினவப்பட்டது. அவ்வாறு அல்ல, நூற்றுக்கு எழுபது வீதமானவை வெளிநாட்டு சேவை அனுபவமுடையவர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். எனவே ஒருபோதும் குடும்பத்தைச் சேர்ந்தவர், உறவினை உறவைச் சேர்ந்தவர்கள் ஒருபோதும் வெளிநாட்டு சேவைக்கு நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். பல நிறுவனங்களுடைய தலைவர்கள் ராஜினாமா தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அது தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் விலகியிருக்கின்றார் விலகியிருக்கின்றார்கள். அதே போன்று சினேசனுடைய விவகாரம் தொடர்பாகவும் இலங்கை ரூபாவனி கூட்டுத்தாபனுடைய தலைவர் சினேசனுடைய பதவி விலகல் தொடர்பாக வினவப்பட்டது. அவர் மூன்று மாதத்துக்கு தான் அவர் ஒப்பந்த அந்த இடத்திலே இணங்கிக் கொண்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். கல்வி மற்றும் ஆய்வு நடவடிக்கைகளுக்கு அவர் அந்த பதவியிலே மீள அவர் ஏற்கனவே பதவி வகித்த அந்த பதவிக்கு சென்றிருக்கின்றார் என்று இதன் போது வினவப்பட்டது. யுஎஸ்ஐடி நிறுவனம் தற்பொழுது இலங்கையில் தன்னுடைய செயற்பாடுகளை நிறுத்திக் கொண்டமை தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அது பூகோள ரீதியாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முடிவாக காணப்படுகின்றது. அடுத்ததாக ஊடகவியலாளருடைய நலன் புரி விடயங்கள் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. ஊடகவியலாளருடைய அந்த வேலை பாதுகாப்பு தொடர்பாக ஊடக நிறுவனங்களோடு ஊடகவியலாளரோடு கதைக்கத்தான் தயாராக இருப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, மொழி பிரச்சனை தொடர்பாகவும் இதன் போது வினவப்பட்டது. வடகிழக்கிலே குறிப்பாக இந்த போலீஸ் நிலையங்களிலே போலீசினுடைய ஊடக அறிக்கைகள் தமிழ் மொழியிலே காணப்படமாய் காணப்படாமை தொடர்பாக மக்கள் தங்களுடைய குறைகளை தெரிவிக்கின்றார்கள். எனவே ஊடக அந்த ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்ற அரசாங்கம் மொழி தொடர்பாக அந்த மக்களுக்கு அந்த மொழியிலே வழங்குவது விடயங்கள் தொடர்பாக தன்னுடைய அவதானத்தை செலுத்தி இருக்கின்றது. மொழி அதாவது மொழிபெயர்ப்பானுடைய பற்றாக்குறை காணப்படுகின்றது. அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஊதியம் தொடர்பான பிரச்சனை காரணமாக இந்த நிலைமை உருவெடுத்துள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அரசாங்கம் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறிப்பாக அவற்றை எவ்வாறு அந்த மொழியிலே வழங்கலாம் போன்ற விடயங்களை அவதானித்து வருவதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக அறகலையிலே குறிப்பாக இழப்பீடு வழங்கப்பட்ட விடயம் தொடர்பாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அந்த அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும், அடுத்ததாக மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லம் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று ஹேமா பிரேமதாச மற்றும் ஆகியோர் அந்த இல்லங்களை தற்பொழுது வழங்கியிருக்கின்றார்கள். மைத்ரிபால சிறிசேனவுக்கு வழங்கப்பட்ட உயர் உயர்நீதிமன்ற தீர்ப்பு காணப்படுகின்றது. அது மஹிந்த ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏற்புடையதாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் கடிதம் அனுப்ப வேண்டிய தேவை தேவைப்பாடு கிடையாது. எனவே எனவே அந்த தீர்ப்புக்கு ஏற்ப அவர் செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். இவைதான் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்காக அமைச்சரவை பேச்சாளர் வழங்கிய பதில்களாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு ஊடகவியலாளர், அதாவது அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.